Sri Sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 20/12/2023 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 4ஆம் தேதி புதன்கிழமை. திதி பார்த்தோம்னா வளர்பிறை அஷ்டமி திதி மதியம் 2:04 வரைக்கும் கொடுத்திருப்பா. அதனைத் தொடர்ந்து வளர்பிறை நவமி திதி என்பது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு 1:45 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து ரேவதி நட்சத்திரம் என்பது வந்து விடுகிறது. இரவு 1:45 வரை, அதாவது உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்தயோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மரண யோகம் என்பது வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் வியதிபாதம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்திருக்கா. கரணம் பார்த்தோம்னா பவம் அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்திருக்கா. இந்த நாளானது ஒரு மேல் நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் அந்த வியதிபாத யோகம் என்பது சம்பவிப்பதால் இன்றைய தினம் வியசிரா அப்படின்னு சொல்லி பஞ்சாங்கத்துல கொடுத்திருப்பா. இது என்ன வியசிரா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வியதிபாத சார்த்தம் என்பதனை சுருக்கி வியசிரா அப்படின்னு கொடுத்திருப்பா. அதாவது ஒரு வருடத்திலே ஷண்ணவதி என்று சொல்லப்படக்கூடிய 96 நாட்கள் முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாட்களாக இருக்கிறது. அந்த வரிசையிலே இந்த நாளும் ஒரு நாளாக அமைந்திருக்கிறது. ஆக இன்றைய தினம் முன்னோர் வழிபாடு செய்வதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். இது போக இன்றைய தினம் திதி துவயம் அப்படின்னு சொல்லி பஞ்சாங்கத்தில் கொடுத்திருப்பா. இது என்ன திதி துவயம்னு சொல்லி பார்த்தோம்னா மார்கழி மாதம் வளர்பிறை அஷ்டமி திதியிலே இறந்தவர்களுக்கும் இன்றைய தினம்தான் சார்த்தம். வளர்பிறை நவமி திதியிலே இறந்தவர்களுக்கும் இன்றைய தினமே சார்த்தத்தினை செய்ய வேண்டியது. இந்த இரண்டு திதிகளும் ஒன்றாக இந்த நாளிலே இணைவதால் திதி துவயம் என்று பஞ்சாங்கத்திலே கொடுத்திருப்பார்கள். இது போக இன்றைய தினம் சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லி பஞ்சாங்கத்தில் கொடுத்திருப்பார். அதாவது திருநள்ளார் சனி பெயர்ச்சி. இந்த திருநள்ளார் சனி பெயர்ச்சி என்பது வாக்கிய பஞ்சாங்கத்தினுடைய கணிதத்தின் அடிப்படையில் தீர்மானிக்கப்படுகிறது. அந்த வகையிலே இன்றைய தினம் திருநள்ளார் சனி பெயர்ச்சி என்பது 27 நாழிகை 13 வினாடிக்கு, அதாவது மாலை சுமார் 5:21 சனி பெயர்ச்சி நடக்கிறது அப்படிங்கிறது நமக்கு டிவிலெல்லாம் கூட லைவ்ல காமிச்சுட்டு இருப்பா. ஆக இன்றைய தினம் அந்த சனி பெயர்ச்சி என்பது நடப்பதனால் அருகிலுள்ள ஆலயத்திற்கு சென்று இறைவனை வழிபட்டு பிரார்த்தனை செய்து கொள்வதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். இது போக இன்றைய தினம் பிரளய கல்பாதி அப்படின்னு சொல்லி பஞ்சாங்கத்தில் கொடுத்திருப்பார். இந்த நாளினுடைய நல்ல நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா காலை 9 மணி முதல் 10 மணி வரை நல்ல நேரம், மாலை 4 மணி முதல் 5 மணி வரை நல்ல நேரமே. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இதனை ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல்னு சொல்லலாம். ரங்கராஜன் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, jothidam கற்றுக்கொள்ள தகுதி வேண்டுமா? அப்படி வேணும்னு சொன்னா என்ன மாதிரியான தகுதி இருக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வி. அதாவது jothidam கற்றுக்கொள்வதற்கு அடிப்படை தகுதி என்பது ஆர்வம் மட்டும்தான். ஆர்வம் இருந்தாலே தாராளமாக ஜோதிடத்தை கற்றுக்கொள்ளலாம். இந்த ஜோதிடத்தினை கற்றுக்கொள்வதற்கு அதாவது இந்த ஜாதி மத நிற பேதம் சொல்றோம் இல்லையா, அதுபோல எந்த விதமான தடையும் கிடையாது. பிறப்பு அல்லது அதாவது இந்த ஜாதியில பிறந்திருக்கோம், நான் இந்த ஜாதிக்காரன், நான் ஜோதிடத்தை கற்றுக்கலாமான்னு கேட்டால் அனைவருமே ஜாதி மத பேதமின்றி எல்லோருமே ஜோதிடத்தை கற்றுக்கொள்ளலாம். ஜாதி மத பேதத்திற்கும் ஜோதிடத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அது ஏழை பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆண் பெண் பேதம் கூட இந்த jothidam பார்ப்பதற்கு கிடையாது. யாராக இருந்தாலும் எனக்கு தெரிந்து ஒரு திருநங்கையே நல்லபடியாக ஜோதிடத்தை கற்றுக்கொண்டிருக்கிறார், அவர் ரொம்ப ஸ்பெஷலைசேஷனே பண்ணி வச்சிருக்கார் அப்படின்னே பார்த்துக்கலாமே. ஆக jothidam கற்றுக்கொள்வதற்கு பாலினம் கூட முக்கியம் கிடையாது. இது போல அந்த மாதிரிலாம் எதையுமே நினைச்சுக்க தேவையில்லை. உங்களுடைய ஜாதகத்திலே புதன் பலமாக இருந்தால் நீங்கள் ஜோதிடத்தை தாராளமாக கற்றுக்கொள்ளலாம். அந்த jothidam சம்பந்தப்பட்ட அறிவானது இந்த புதன் பலமாக இருப்பவர்களுக்கு, அதாவது ஒரு மிதுன ராசிக்காரர்களோ அல்லது கன்னியா ராசிக்காரர்களோ அல்லது மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களோ அல்லது கன்னியா லக்னத்தில் பிறந்தவர்களோ அல்லது லக்னத்திலேயே புதன் இருக்க பிறந்தவர்களோ அல்லது ஆயில்யம் கேட்டை ரேவதி என்று சொல்லப்படக்கூடிய புதனுடைய தாக்கம் நிறைந்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் கூட எளிமையாகவே ஜோதிடத்தை கற்றுக்கொள்ள முடியும். இவர்கள் மட்டுமல்லாமல் எல்லோருமே ஜோதிடத்தை கற்றுக்கொள்ள முடியும். அதே நேரத்திலே அதனை வெறுமனே அறிவுக்காக மட்டும்தான் நான் கற்றுக்க போறேனா அல்லது அதனை தொழிலாகவே என்னால் செய்ய முடியுமா அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகம்தான் தீர்மானிக்கும். உங்களுடைய ஜாதகத்திலே உங்களுடைய தொழில் ஸ்தானத்தின் மீது அந்த 10ஆம் பாவத்தின் மீது உங்களுக்கு அந்த புதனுடைய தாக்கம் அப்படிங்கிறது இருக்கு. இது போக 2ஆம் பாவத்திலே உங்களுக்கு வாக்கு பலித்தம் அப்படின்னு சொல்றா இல்லையா, அந்த வாக்கு பலித்தம் என்பது இருந்தால் தாராளமாக நீங்கள் ஜோதிடத்தை தொழிலாகவே செய்ய முடியும். அந்த வாக்கு பலித்தம் அப்படின்னு சொன்னால் அந்த வாக்குஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய அந்த 2ஆம் வீட்டிலே குரு அல்லது சுக்கிரன் அல்லது புதன் போன்ற சுப கிரகங்களினுடைய வலிமை என்பது இருந்தால் நீங்கள் தாராளமாக ஒரு ஜோதிடராகவே நீங்க பிராக்டிஸ் பண்ண முடியும். ஒரு சில பேர் என்ன தெரியுமா பண்றா, நிறைய பேர் இப்போ இந்த ரங்கராஜன்கிற நேயர் எடுத்துட்டா கூட, சார் நான் இன்னும் அடுத்த மாதம் ரிட்டையர் ஆக போறேன், ரிட்டையர் ஆன பிற்பாடு நான் ஜோதிடத்தை கற்றுக்கலான்னு பார்க்குறேன், ரிட்டையர் ஆன பிற்பாடு நான் ஜோதிடத்தை கற்றுண்டு நான் ஒரு ஜோதிடராக ப்ராக்டிஸ் பண்ணலான்னு பார்க்குறேங்கிற மாதிரி அவருடைய அந்த கடிதமானது இருக்கிறது. இவருக்கெல்லாம் நம்ம என்ன சொல்லலாம்னு சொன்னால், சார் நீங்கள் ஜோதிடத்தை கற்றுக்குங்கோ, ஆனால் தயவு செஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணாதீங்கோ அப்படிங்கிறத தான் சொல்லணும். ஏன்னா நீங்கள் இளம் வயதிலிருந்தே உங்களுக்கு அந்த ஜோதிடத்தினுடைய தொடர்பு அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா, அதாவது இந்த ஜோதிட அறிவுங்கிறது உங்களுக்கு இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். நீங்கள் என்ன பண்ணியிருப்பேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தால் கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஜாதகம் பார்த்து பலனை சொல்லியிருப்பேன். அந்த jothidam சம்மந்தப்பட்ட அந்த இன்றைக்கி என்ன பிளானட்டரி பொசிஷன், இன்றைக்கி எப்போ பயிற்சி ஆறுது, இந்த கிரகணங்கள்லாம் எப்போ நடக்கிறதுங்கிற மாதிரி இயற்கையாகவே உங்களுக்கு அந்த அறிவுங்கிறது இருந்திருக்கும், அந்த ஆர்வம் என்பது இருந்திருக்கும். அதனை விடுத்து நான் இப்போ ரிட்டையர் ஆக போகிறேன், அதுக்கப்புறம் சம்பாதிக்கிறதுக்காக மட்டும்தான் நான் இனிமேல் தான் போய் புதுசாக கற்றுக்க போகிறேன், எனக்கு பஞ்சாங்கமே பார்க்க தெரியாது, இனிமேல் தான் நான் போய் கற்றுண்டு ஏதோ ஒரு யூனிவர்சிட்டியில் போய் ஒரு டிகிரி வாங்கிட்டு நான் பின்னாடி பிஏ astrology ங்கிற டிகிரியை போட்டுண்டு நான் ப்ராக்டிஸ் பண்ண போகிறேன்னு சொன்னால் உங்களால் அந்த துறையில் நிச்சயமாக வெற்றி பெற முடியாது. இதனையும் பார்த்துக்கணும். ஏன் தெரியுமா? பால jothidam தான் நன்மை தரும் சொல்றார். அதாவது அழகாவே சொல்லுவா, வைத்தியம் பார்க்கணும்னு சொன்னா வைத்தியத்தில் வயதானவனும் ஜோதிடத்தில் இளம் வயது முதல் கற்றவனுமே சிறந்தவர்கள் அப்படின்னு சொல்றார். வைத்தியத்தை எப்படி கத்துப்பா அப்படின்னு சொன்னா ப்ராக்டிஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மூலமாக தான் ஒரு சிறந்த ஒரு வைத்தியனாக உருவாக முடியும். அதாவது நம்ம இப்போ கூட பார்க்கலாமே, ஒரு MBBS மட்டும் முடிக்கிறதோட பத்த மாட்டேங்குது, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பெஷலைசேஷன் ஒரு MSலாம் பண்ண வேண்டியதாக இருக்குது. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 30-32 வயசுக்கு மேலே தான் ஒரு பெஸ்ட்டு டாக்டர்ஸாகவே இவாளால் உருவாக முடிகிறது. அதே நேரத்திலே ஒரு ஜோதிடன், ஒரு சிறந்த ஜோதிடன் அப்படின்னு சொன்னால் அவர்களுக்கு பிறப்பிலேயே இயற்கையாகவே அந்த ஜோதிட அறிவு என்பது அந்த புதனுடைய அனுகிரகத்தால் அமைந்திருக்கும். சின்ன வயசுலேருந்து இந்த பஞ்சாங்கத்தின் மேலெல்லாம் ஆர்வம்ங்கிறது இருந்திருக்கும். ஆட்டோமேட்டிக்காகவே இந்த டிவியில் சொல்கிற விஷயங்கள் இதெல்லாம் நோட் பண்ணிகிட்டே வருவா, இவர்களாக தேடி கற்றுக்கொள்வார்கள். அப்படியே அந்த இளம் வயதிலிருந்தே மனசுல பதியுது இல்லையா? 80 வயதுக்காரர் jothidam பார்த்தாலும் சரி, அவர் வந்து இளம் வயதிலிருந்தே, அதாவது ஒரு 10 வயசுலேருந்து 11 வயசுலேருந்தே அவர் ஜோதிட அறிவினை கற்றுக்கொண்டவராக இருக்க வேண்டும். அப்படி இருக்கக்கூடியவர்களால் மட்டும்தான் வயதான காலத்திலும் கூட இந்த ஜோதிட துறையிலே நன்றாக பரிணமிக்க முடியும். இது எதற்காக அப்படி சொல்றோம்னு சொன்னா, இந்த ஜோதிடத்திற்கு அடிப்படையான ஒரு விஷயமே கணித அறிவுதான். இந்த கணித அறிவு என்பது இளம் வயதிலேயே வந்திருக்க வேண்டும். இந்த அடிப்படை கணிதத்தினை தெரிந்தவர்களால் மட்டும்தான் ஜோதிட துறையிலே நன்றாக ஒளி வீசி பிரகாசிக்க முடியும். இந்த அடிப்படை மேத்தமேட்டிக்ஸ் அப்படிங்கிறது தெரியாம இன்னைக்கு வந்து நான் date of birth time of birth போட்டால் சிஸ்டம்ல வந்துடும் அப்படின்னு சொல்லி அதனை வைத்து பலன் உரைப்பது அப்படிங்கிறதெல்லாமே அதன் மூலமாக ஒரு முழுமையான ஒரு நற்பலன் என்பது நிச்சயமாக கிடைக்காது. ஆக jothidam கற்றுக்கொள்ள தகுதி வேண்டுமா அப்படின்னு சொன்னா ஆர்வம் என்பது இருக்க வேண்டும். இளம் வயதிலிருந்தே உங்களுக்கு அந்த ஜோதிடத்தின் மேல் ஆர்வம், அதை பற்றி அடிப்படை விஷயங்களை நீங்கள் இளம் வயதிலேயே கற்றுக்கொண்டிருந்தால் எந்த வயதிலும் உங்களால் ஜோதிடத்துறையிலே பரிணமிக்க முடியும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.